குட்டி ரெண்டு என்ன குட்டினே?
ஒன்று கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா ஒரு பொட்டை. குட்டி போட்டு ஒரு ரெண்டு மாசம் இருக்குமா? அதுக்கு கீழே இருக்குமா?
ஆ ரெண்டு ரெண்டரை மாதம் இருக்கும்.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
நான் இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இருபத்தி இருபத்தி ஓராயிரம்.
ஒன்றுக்கு வாங்கியிருக்கேன். ஆ இருபத்தி அவன் இருபத்தி அஞ்சு சொன்னாப்புல, இருபத்தி ஒன்றுக்கு வாங்கியிருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க எப்படி? சரி சரி, இந்த ரெண்டு குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு குட்டி ஆடு செனை ஆ ஆ மறுபடியும் செனை.
ஆடு செனை, மறுபடியும் செனையா? அவ்வளவு சீக்கிரம் விழுந்துருமா செனை?
ஆமாம், ஒன்று இது சீக்கிரம் வந்துச்சு.
ஆ
அதனால சரி நம்மளுக்கு பிடிச்சிச்சு வாங்கியாச்சு.
சரி சரி, இது என்ன விலை முடிஞ்சது?
மொத்தம் வந்து இருபத்தொன்னுக்கு முடிச்சிருக்கு.
இருபத்தி ஒண்ணு.
ஒன்று இருபத்தி அஞ்சு சொன்னாங்க.
அவங்க சொன்னது இருபத்தி அஞ்சு. நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
நாலாயிரம் குறைச்சி இருக்கு.
இதெல்லாம் வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம்?
என்னத்தையும் ஒரு நினைச்சு செலவு மாசத்துக்கு பத்து ஐநூறுரூவா கிடைக்கும்.
மாசத்துக்கு ஐநூறு ரூபா கிடைச்சாலே போதும்,
ஆடி மாதம் விற்றா நம்மளுக்கு என்னத்தையும் ஒரு பத்து ஆயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். நல்ல சைஸா இருக்கா? பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு பல்லு சேர்ந்துருச்சுனே.
பல்லு சேர்ந்துட்டு காயடிக்காத குட்டி.
ம் இருபத்தொன்று ஐநூறுண்ணே முடிஞ்சது.
என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? இருபத்தோராயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
முப்பது ரூபா முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தொன்னு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோம். கசாப்பு கடைக்கு தான்,
முப்பது ரூபா. பரவாயில்ல, நல்லா விலை குறைச்சிருக்கீங்க. இது என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கடைக்கு தாமண்ணே, கடைக்கு தான்.
கடைக்கு. க கடைக்குன்னா கறி மதிப்பு என்ன எதிர்பார்த்தீங்க?
இது ஒரு இருபத்தெட்டு கிலோ விழுமான்னு பார்ப்போம்.
இருபத்தி எட்டு.
ஆமாம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் ஆண்டிப்பட்டிலேருந்து வரோம்ண்ணே.
ஆண்டிப்பட்டி. எத்தனை உருப்படிகள் வாங்கணும்னு வந்தீங்க எப்படி?
வாங்க வந்தோம், கிடா நல்லா பிடிச்சிருந்துச்சு, கிடா வாங்கியிருக்கோம்ண்ணே.
சரி சரி, ரெண்டு க ஒரு கடா வாங்கியாச்சுன்னா நல்ல உயரம், ஒரு பொட்டாடு.
ஒரு ஆடு. ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது ஆடு சென்னையா இருக்கா அப்படி?
ஆடு சென்னையாக தானே இருக்கு.
ஆ, பல்லுலாம் எப்படி இருக்கு இதுக்கு?
பல் நல்லா தானே.
நல்லா இருக்கு. இதுக்கு பல்லு நாலு பல்லு.
இது பல் நாலு பல்லுண்ணே. ஆமாண்ணே.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க? இதெல்லாம் ஆட்டு காயடிக்காத குட்டினா.
ஆட்டுக்கு தானே. ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது பல்லு நாலா?
ஆ நாலு பல்லுண்ணே.
நாலு பல்லுன்னா எத்தனை வருஷத்துக்கு வச்சுக்கலாம் நம்ம?
இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வாங்கிக்கலாம்.
ரெண்டு வருஷம். சரி, இது விலை என்ன விலை?
இது இருபத்தஞ்சு ரூபாண்ணே.
இருபத்தி அஞ்சு. அது
இது பதினஞ்சு ரூபாண்ணே.
பதினஞ்சு.
ஆமாண்ணே.
மூணு கடா குட்டியா?
கடாயில.
மூணு கடா குட்டி, காயடிச்ச குட்டி, ஒண்ணு போல இருக்கு.
ஆமாம். ம்
சரி, மூணு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? என்ன விலை சொன்னீங்க? எவ்வளவு கொடுத்தீங்க?
பதினஞ்சு ரூபாட்டு சொன்னோம்ண்ணே.
மூணு. ஒரு குட்டி வந்து பதினஞ்சாயிரம் சொன்னீங்க, பதிமூணு ரூபா.
பதினஞ்சு ரூபா சொன்னோம், பதிமூணு ரூபாட்டு கொடுத்துருக்கோம்.
ஒரு குட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சு கொடுத்துருக்கீங்க.
கொடுத்து
மூணு குட்டிக்கு ஆறாயிரம் குறைச்சிருக்காங்க.
ஆமாம், முப்பத்தொம்பது.
அப்ப மொத்தமா சேர்த்து எவ்வளவு? முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. மூணு என்ன விலைக்கு போச்சுன்னா கறி மதிப்பு என்ன வரும்?
அவருக்கு பதினஞ்சு ரூபா வருங்க.
ஆவரேஜா பதினஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ.
அதுல தான் நிறைய பேர் வரீங்க.
ஆமாண்ணே,
சரி, சந்தை எப்படின்னு இருக்கு? மதுரைக்காரங்களுக்கு சந்தை எப்படி இருக்கு?
சந்தை நல்லா தானே இருக்கு.
ஏன் திருமங்கலம் வாடிப்பட்டி இதெல்லாம் விட்டுட்டு இங்க வர்றதுக்கான ரீசன் என்ன?
இது நல்லா ஆடு வரும்னு வந்தோம்.
ஆஹ் நல்ல தரமான ஆடுகள் வரும்.
ஆமா, எட்டாயிரம் குட்டி எடுக்கலாம்னு வந்தோம்.
சரிண்ணா, எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க? எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க?
ஆடு ஒரு பாஞ்சு ஆடுக்கு மேல வாங்கிருக்கோம்.
ஆ சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு?
பாஞ்சு ஆடுக்கு மேல வாங்கி விலை தான் ரொம்ப வாசி கூட தான், கூடுதான்.
சூடுதான். நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு கிடா, காயடிக்காத கிடா, நல்ல பருங்கால், நல்ல செம்பூர் கலரு, நல்லா இருக்கு.
ஆமாண்ணே. ஆ, ஒரிஜினல் கொடியாடு. காய் மா ம்.
ஆனா எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இது ஆட்டுக்காக வாங்கியிருக்கோம்.
ஆட்டுக்காக.
ஆமாம்.
சரி, பல்லு எல்லாம் போட்டிருக்காது இல்ல?
பல்லு இன்னும் போடலைண்ணே.
பல்லு போடலை. பல்லு போடலைன்னா ஒரு வருஷத்துக்கு கீழே தானே இருக்கும்னா?
ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் எட்டு மாதம் எட்டு மாதம் கிடாய் தான்.
எட்டு மாசம் கிடா தான்.
ம் ம்.
ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
எல்லாம் பதினஞ்சு ஐநூறுன்னு சொல்லி முடிச்சிருக்கு.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், ரெண்டாவது பதினெட்டு சொன்னாங்க, இப்போ பதினஞ்சு ஐநூறுன்னு முடிச்சிருக்கு.
எவ்வளோ சொன்னாங்க? சரி, பதினஞ்சு ஐநூறு.
ஆமாம்,
இந்த கடாவை செலக்ட் பண்றதுக்கு என்ன ரீசன்?
நல்ல உங்களுக்கு புளியம்பூர் கிடையாது, நல்ல நெட்டு போக்கான கடாயி.
ஆ, புளியம்பூர். ஆ
ஆமாம், நல்லா கா காலில் நல்லா இதாக இருக்குது ஆட்டுக்கு.
ஆ, நல்ல பருங்கால், நல்ல வால் தொகை நல்லா இருக்கு.
ஆமாம்
சரி, ரெண்டு பல்லு போடலை அப்படின்னா குட்டி பல்லு போடாத குட்டி கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும் அப்படிம்பாங்களே, எப்படி?
ஆமாம், பல்லு போடாத குட்டி.
ஆ,
ஆனால் இன்னும் பல்லு போட்டுச்சுன்னா இன்னும் நல்லா நல்லா வளர்த்து இன்னும் இன்னும் வளரும்.
நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்ம எத்தனை வருஷத்துக்கு நம்ம வச்சு
இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு நம்ம வளர்த்தா நல்லா வளரும், நல்லா வளர்த்தி நல்லா இருக்கும். அதோட ஆடு ஒரு பத்து ஆடு கிடக்கு.
வீட்டில் எவ்வளோ ஆடுகள் கிடக்குண்ணே? பத்து ஆடுக்கு சரியா இருக்கும்.
ஆமாம், சரியாகும்.
கருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை பக்கத்துல ஆறு ரூபடி வாங்கியிருக்கோம்.
எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க? ஆறு உருப்படி, ரெண்டு தாயாடு, நாலு குட்டி.
ஆறு ரூபடி, நாலு குட்டி,
சரி, குட்டி பத்தி சொல்லுங்க, என்னென்ன குட்டி? கடா குட்டியா?
மூணு குட்டி கிடா குட்டி,
நாலு குட்டியில மூணு குட்டி கடா குட்டி, ஒரே ஒரு பொட்டை குட்டி.
ஒரு குட்டி போட்டு குட்டி.
ஆடுகளுக்கெல்லாம் பல்லு எப்படின்னு இருக்கு?
ஆ, பல்லு கதுப்பா இருக்கு. ஆ, கதியா இருக்கு.
பல்லு கதியா இருக்கு. என்ன எப்படி வாங்கியிருக்கீங்க? இந்த ஆடும் குட்டியுமா சேர்ந்து ஒரு பெரிய டீமா வாங்கியிருக்கீங்களா?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு ஒரு நல்ல வளர்ப்பு சம்சாரிய வளர்ப்பு மட்டும் வாங்கியிருக்கோம்.
ஒரு பண்ணையா கிரியே செட் பண்ண போறேன்.
ஆ, பண்ணை ஆக்குவோம்ன்றதுக்கு வச்சு வாங்கியிருக்கோம்.
ஆ சரி, இப்போ நான் அந்த ஆறு உருப்படியும் சேர்ந்து என்ன விலைண்ணே?
ஆ, நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூவாயிரம் ரூபா.
நாற்பத்தி மூவாயிரம் ரூபா. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க? ஒரே ஆள்கிட்ட தான் வாங்கினீங்களா?
நாற்பத்தி ஆறு ரூபா சொன்னாங்க.
சரி, மூவாயிரம் ரூபா ஒரே வியாபாரிட்ட தானா?
ஒரு மூவாயிரம் ரூபா குறைச்சி வாங்கியிருக்கோம். ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை.
சரி, இந்த மாதிரி ஆடும் குட்டியுமா நம்ம வாங்கிட்டு போறீங்களே, இவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் எப்படி எடுக்க முடியும்? இது என்ன?
அப்படியே சன்னமா வளர்த்துட்டே எடுப்போம் மட்டும் வச்சு எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ, ஆறு மாசம் ஆகுமா?
ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம் அப்படின்ட்டு அடுத்த ஏத்துக்குனாலும் முதல்ல தேத்துவோம்ன்றது எண்ணத்துல வளர்த்து.
ம், ஆ அதான் கேட்குறேன்.
ஆ, வளர்த்து.
இந்த நாலு கடை வாங்கியிருக்கான்.
நாலு, ஒரு கருப்பு, ரெண்டு கொடியாட்டு கிடா.
நாலு கடை. ஆமா, ரெண்டு ஆமா கொடியாட்டு கடை.
நல்லா சரி, நல்லா எல்லாமே தரமா இருக்க.
ஆமா, தரமா இருக்கு.
பல்லுலாம் எப்படின்னு இருக்கு எல்லாத்துக்கும்?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு தான்.
சரி, ஆவரேஜா ஒரு குட்டி என்ன விலை வருது? இந்த இதெல்லாம் என்ன விலை வருதுண்ணே?
ஒரு ஒரு குட்டி வந்து பதினாறு இரநூத்தம்பது வருது.
பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது.
சரி, எடை வருமா?
எடை இருபதுல தாண்டும்ல.
இருபது கிலோ தாண்டும்.
இப்ப இன்னைக்கு கறி தொள்ளாயிரம் ரூபா விற்கிதுல.
ஆ,
வெளிச்சேத்தியா வாங்கியிருக்கான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன் ஒரு குட்டி ஆடு தானே? முதல் ஈத்து தானே அப்போ?
ஆமா, முதல்
சரி, குட்டி என்ன குட்டிண்ணே?
கிடா குட்டி.
கிடா குட்டி. போட்டு ஒரு ஒரு மாசம் மேல இருக்கும்ண்ணே.
ஆ, ஒரு மாசம்.
சரி, பல்லுலாம் போட்டா போடலையா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரங்கிறது விலை எப்படின்னு இருக்கு? விலை நீங்க நினைச்ச விலை வந்துட்டா சூட்டி பார்த்தா இருக்கு.
ஆ, சுட்டி பார்த்தா சுட்டி பார்த்தா
சரி, எதுக்காக இந்த ஒரு குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டினா இல்ல இல்ல ஒரு குட்டினா தலையத்துல ஒரு குட்டி தான் போடும்.
எல்லாரும் ரெண்டு குட்டி கணக்கு பண்ணுவாங்க. ஆ சரி, வச்சு வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற இதுல வாங்கிட்டு போறியா?
ரெண்டு ரெண்டு கிடாம காயடிச்சது.
ரெண்டும் கிடாமரியா, காயடிச்ச குட்டி. இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்கண்ணே? என்ன தேவை?
இது பொங்கல் வரைக்கும் வச்சிருப்போம் நாங்கள். சித்திரை மாதம் வரைக்கும் வச்சிருப்போம்.
ஓ, சித்திரை மாதம் வரைக்கும் தான்.
கோயில் கூட வரைக்கும், கோயில் கூட வரைக்கும்
சரி, அதுக்கப்புறம் கோ கோயில் கொடைக்கு யூஸ் பண்ணிக்கிடுவீங்க.
யூஸ் பண்ணி.
சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? பொங்கலை ஒட்டி வந்திருக்கீங்க. வாங்கினது எவ்வளவு, எதிர்பார்த்தது எவ்வளவு?
வாங்கினது இருபத்தி மூணுண்ணே. இது ரெண்டையும் சேர்த்து இருபத்தி மூணு மூணு ரூபா.
ரெண்டையும் சேர்த்து இருபத்தி மூவாயிரம். சரி
நாங்கள் இருபத்தி ஒன்றுக்கு எதிர்பார்த்தோம்.
சரி,
ஐநூறு ஐநூறுரூவா கூட்டி ரெண்டு ரூபா கூடிடுச்சு.
இருபத்தி மூணு ஆயிடுச்சு. சரி, இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா?
இட மதிப்பு என்ன
சும்மா வாங்க மாட்டீங்கல்ல, இது இன்னும் ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணிப்பீங்கல்ல?
ஆமாம் ஆமாம், நெருக்கி வரும்.
வரும். ஆடு நிறைய செனையா வாங்கியிருக்காங்க. ஆனா பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு சேர்ந்த பல்லு, பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துட்டு நல்லா இருக்கு. நல்ல ஒயிட் கலர்ல இருக்கு. நம்ம நாட்டாடு தான். சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஆமாண்ணே, நாட்டாடு. பத்து ரூபாண்ணே.
பத்தாயிரம்.
ம்,
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபா.
பதி மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. சரி, ஏன் ஏன் இந்த செனையாடா கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க?
இல்லை, ஏற்கனவே ஒரு ஆறு குட்டி எடுத்துருக்கு.
சரி,
செனான்னா குட்டி போட்டுதுன்னா நம்ம உடனே முதல்ல எடுத்துடலாம். ஒரு ஆறு மாசத்துல, ஒரு ஆறு மாசத்துல எடுத்துடலாம்.
உடனே முதல்ல எடுத்துடலாம். இதை ஒரு எத்தனை வருஷத்துக்கு நம்ம வச்சு வளர்த்துக்கலாம் பல்லு சேர்ந்த ஆடை?
பல்லு சேர்ந்தா ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ஆனா என்ன ஒண்ணு போல குட்டியா பிறக்கணுமா இருக்கு. வளர்ப்புக்கு எத்தனை குட்டிகள்மா பெரிய எடுத்திருக்கீங்க? ஆறு குட்டி. எல்லாமே கிடா குட்டியா பொட்டை குட்டியா? கிடா குட்டி பொட்டை குட்டியும். சரி, ஜோடி என்ன விலை?
மூணு கடா குட்டி, மூணு பொட்டை குட்டி.
ஜோடி என்ன விலை? அஞ்சாறு ரூபாயில இருந்து ஆறு ரூபா வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கீங்களா எப்படி?
வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி, ரைட். திருப்தி அமைஞ்சிருக்காமா?
திருப்தியா.
சார் பாட்டி எப்படி இருக்க?
பரவாயில்ல, நல்லா.
நல்லா இருக்கேன். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்த?
பரவாயில்ல. என்ன ஒரு பத்து குட்டி நெருக்கி கொண்டு வந்தோம்ண்ணே.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? பத்து குட்டி.
ஒரு ஆறு குட்டி வித்தாச்சு.
ஆறு குட்டி, நாலு குட்டி தான் கிடக்கு.
நாலு குட்டி தான் கிடக்கு.
இது கிடக்குறது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
பொட்டை குட்டி எல்லாமே பொட்டை குட்டிண்ணே. ஆமாம், நாட்டாடு குட்டி, கன்னி குட்டி கிடக்கு, செவலை குட்டி கிடக்கு.
எல்லாமே பொட்டை குட்டி. கன்னி குட்டி, செவலை குட்டி, நாட்டாட்டு குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ரைட். நாலும் சேர்த்து என்ன விலை சொல்றேன், என்ன விலை கேட்கறேன்?
ஜோடி ஏழு ரூபாய்க்கு நான் உள்ளதானே வாங்கினேன்.
ஜோடி ஏழு ரூபாய்க்கு உள்ள.
உள்ளேயே வாங்கினேன்.
இல்ல சொல்ற விலை கேட்கற விலையை சொல்லுங்க எனக்கு.
கே சொல்கிற விலை ஒரு எட்டு ரூபா சொன்னேன்.
எட்டு ரூபா.
ஆமாம், ஒரு ஏழு முந்நூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணே.
எவ்வளவு கேள்வி இருக்கு? ஏழு முந்நூறு. ஏழு முந்நூறு கொடுக்குற விலைன்னா அப்புறம் கேள்வி இவ்வளவு நேரம் ஆயிட்டு எதுவும் வச்சாங்களா?
எல்லாம் கொடுத்துடலாம். இப்போதான் இப்போதான் வாங்கினேன்.
இப்பதான் வாங்கினிய. ஏழு முந்நூறுனா கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
அவ்வளோ மூணு மாசத்துக்குள்ள தான்.
மூணு மாச குட்டிகள் தான் எல்லாமே.
ஆமா ஆமா ஆமா.
கடா குட்டிகளா அப்படி?
பூராமே கிடா குட்டிண்ணே, பதிமூணு கிடா குட்டி.
எல்லாமே கடா குட்டிகள்.
ஆமா.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எத்தனை குட்டிகள் கிடக்கு?
ஏன்னா மொத்தம் முப்பத்தஞ்சு குட்டி கொண்டாந்தோம்ண்ணே.
முப்பத்தி அஞ்சு கொண்டு வந்தீங்க.
ஆமா ஆமா.
சரி, கொடுத்தாச்சு.
முக்கால்வாசி கொடுத்தாச்சு, ஒரு பதிமூணு குட்டி மட்டும் கிடக்கு.
இது மட்டும் தான் கிடக்கு.
ஆமாண்ணே ஆமா.
சரி, இப்ப கையில பிடிச்சிருக்கீங்களா இந்த குட்டியை விலை சொல்லுங்களேன், பார்த்து சொல்லுங்க விலை.
ஏன்னா அந்த குட்டி அஞ்சே முக்கால் ரூபா சொல்றேண்ணே.
அஞ்சே முக்கால் சொல்ற விலை.
ஆமா, ஒரு அஞ்சே கால் ரூபானா கொடுத்தாரு.
ஆ விட்டுருங்க, குட்டியை விட்டுருங்க. அஞ்சே முக்கால் சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
ஆமாண்ணே.
என்ன விலை கேட்கறாங்க?
ஏன்னா ஒரு ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபானா கொடுத்துடலாம்ண்ணே.
அஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது.
ஆமா ஆமா.
அஞ்சே கால்னா கையில கொடுத்துடலாம்.
ஜோடி பத்தாயிரத்தி ஐநூறுவானா கொடுத்துடலாம்.
பத்தாயிரத்தி ஐநூறு ஜோடி கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா, கொடுத்துடலாம்.
சரி, இன்னைக்கு எப்படின்னா இருக்கு வியாபாரம்?
சந்தை கொஞ்சம் சம்பளம் தான்ண்ணே, வியாபாரங்களும் வரல, சம்சாரி வரல.
சம்பல் தான். சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள்லாம் நம்மகிட்ட கிடக்கும்னா வாரம் வாரம் வந்துருவேன்.
ஆ, எப்பவுமே கிடக்கு.
நல்ல தரமான புளியம்போர் கெடா. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல் நாலு பல்லு.
நாலே பல்லு, காயடிக்காதது, ஆட்டுக்கும் போட்டுக்கலாம்.
ஆடு
சரி, என்ன விலைன்னா சொல்றீங்க? அப்படி பதினேழாயிரம் சொல்ற விலை.
பதினேழு ரூபா சொன்னானே. பதினேழாயிரம் சொல்ற விலை.
சரி, என்ன விலை கேக்குறாங்க?
பதினாலு ஐநூறு ரூபாய் கேட்டாங்க, கொடுக்கல.
சரி, ஏன் ஐநூறு ரூபாய்க்கு விட்டு கொடுக்காம போயிட்டிய?
பதினஞ்சு ரூபா பதிக்கோங்க. புளியம்பரு கடை கிடைக்காது, கிடைக்காது கடை.
கிடைக்காது. சரி, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா எனக்கு என்ன லாபம்? நான் வாங்குறேன்.
ஆட்டுக்கு எவ்வளோ போட்டுக்கலாம், குட்டி அதே அதே வர்க்கத்துல எடுத்துக்கலாம், வர்க்கத்துல எடுத்துக்கலாம்.
சரி, நல்ல நல்ல குட்டியா எடுத்துக்கலாம்,
மாசி பங்குனி வத்தீங்கன்னா இதை கூட போகும்,
கூட போகும். சரி, இப்ப மறுபடியும் என்ன விற்கலன்னு வீட்டுக்கு கொண்டு போறீங்க?
வீட்டுக்கு கொண்டு போறோம். அடுத்த அடுத்த சந்தையில வந்து இது கூட போகும்.
கூட போகும்.
தை பொங்கலை போல வரும்போது இன்னும் கொஞ்சம் ஏறி போகும்.
அஞ்சு அஞ்சும் கடா குட்டி தானா?
நாலு கடை ஒரே ஒரு குறால் அது. ரைட். இந்த எல்லாம் ஒண்ணு போல சைஸ்லாம் வாங்கிருக்கீங்களா? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
ஒரு ஆறு ஏழு மாசம்.
ஏழு மாசம் குட்டிகள். எல்லாம் காய் அடிச்சிருக்கா இல்ல வீட்டுல போய் காய் அடிப்பீங்களா?
காய் அடிக்க
காய் அடிக்கணும். இந்த ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஜோடி பதினஞ்சு ரூபாய் ரேட்டு கணக்கு.
ஜோடி பதினஞ்சாயிரம். ஆடு சென்னையா இருக்கு அப்படின்னா?
ஜனதா மூணு மாசம்.
சென்னைனா எத்தனை மாசம் சென்னைனா இருக்கும்? மூணு மாசம் இன்னும் ரெண்டு மாசத்துல குட்டி போட்டுரும். பல்லு எப்படி இருக்கு? பல்லு நல்லா இருக்கு.
பல்லு
ஒரு ஆடை வாங்கிட்டு போறீங்களா எப்படி? ஒரு ஆடு தான் வாங்கணும் வந்தீங்களா எப்படி?
ஒரு ஆடு தான். ஒரு ஆடு தான்.
ஆ, என்ன விலைக்கு நம்ம முடிஞ்சது?
இது பதினஞ்சு ரூபாய்க்கு.
பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரம்னா எப்படிண்ணா விலை எப்படி இருக்கு?
இல்லை பரவாயில்ல
பரவாயில்ல, எதிர்பார்த்த விலை கிடைச்சிட்டு. இந்த ஆடை வாங்கிட்டு போனா நமக்கு என்ன ப்ராஃபிட்? இந்த பதினஞ்சாயிரத்தை நம்ம எப்படி எடுக்க, எப்படி இந்த ஆடை செலக்ட் வளர்த்துனா எவ்வளவு நாள் ஆகும்?
வளர்த்து தான் எடுக்கும்.
ஒரு யோசனையில தானே வாங்கியிருப்பியா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆயிரும். ரெண்டு குட்டி ரெண்டு ஆடு. என்ன குட்டி எதுக்குள்ளதுண்ணே?
ஆமா, குட்டி அந்த இப்ப பெரிய ஆட்டு.
அந்த ஆட்டுக்குள்ளது.
ஆமா.
ரெண்டு குட்டி போட்டிருக்கு. ரெண்டு குட்டி என்ன குட்டினே?
ஆ, ரெண்டு கடா குட்டி.
ரெண்டு குட்டி என்ன குட்டி? ரெண்டுமே கடா குட்டி.
ஆமா
சூப்பர். பல்லு எப்படி இருக்கு? ரெண்டுக்குமே பல்லு எப்படி இருக்கு?
ஆமா, அது ஆறு பல்லு, இது பல்லு இல்லை சூப்பர்.
பல்லு இல்ல.
ஆமா,
சரி, இந்த செட்டு ஃபுல் செட்டு என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கா? அப்படி இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சு.
நீங்க தான் வாங்கிருக்கீங்க இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஃபுல் செட்டு.
ஆமா ஆமா ஆமா.
என்ன இந்த செட்டை வாங்கிட்டியா கணக்கு பண்ணி?
ஆ, வளர்ப்பு காய்.
வளர்ப்புக்கு. வளர்ப்புக்குன்னா ஒரு பல்லு இல்லாத ஆடு வேற கிடக்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆமா ஆமா, கரெக்டா. ஆயிரம் பிரச்சனை குட்டி காத்தான்.
ஆ, ஆனா எந்த ஊர் வியாபாரி?
பரமக்குடியில.
பரமக்குடி.
ஆமாண்ணே.
அங்கிருந்து இங்க குட்டிகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
இருபது உருப்படி கொண்டு வந்தோம்ண்ணே.
இருபது போட்டாச்சா?
ஆமாண்ணே.
இருபதாயிரம்.
ஆ, வித்தாச்சுண்ணே.
சரி, அப்போ வியாபாரம் பரவாயில்ல உங்களுக்கு.
ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லண்ணே.
சரி, எத்தனை இருபது குட்டிகள் போட்டாச்சு? வேற எதுவும் குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா?
ஒரு அஞ்சு வெள்ளாடு வாங்கியிருக்கண்ணே.
சரி, அங்கிருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்க விற்க இருக்கையில என்ன காரணம்?
இங்கே கொஞ்சம் காசு ரெடி கேஷாக வந்துடுது.
சரி சரி, ஆடுகள் விற்பனையும் நல்லா இருக்கு.
அங்கிட்டு கொஞ்சம் பாக்கியில் போகுது, இங்கிட்டு காசு வந்துடுதுல. ஆ, ஓரளவு காசு ரெடி கேஷாக கொடுத்துறாங்க. லாபம் நட்டம் அப்புறம் காசு கொடுத்துறாங்கல்ல, காசு ரெடியாக நம்ம கொடுத்த மாதிரி வந்துடுது.
ஆ ஆ காசு கொடுத்துட்றாங்க. இந்த பொங்கல் நெருங்குதே, எப்படி விலைகள்லாம் எப்படி இருக்கு சந்தையில?
அந்த அளவுக்கு போன வருஷம் வித்த மாதிரி விற்கலண்ணே.
சரி, மந்தமாக தான் இருக்கு.
ஆ, இந்த வருஷம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கு.
ரைட். ஏன்னா எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு வாங்கியிருக்கோண்ணே.
ரெண்டு. அது சென்னையா இருக்கிற மாதிரி இருக்கு?
செனை இல்லைண்ணே.
சென்னை கிடையாது.
செனை கிடையாது.
அது ஒரு கன்னி, பால் கன்னி. இது ஒரு குறாலா?
ஆமா.
சரி, இது கடைக்கா எப்படி?
எப்படிண்ணே?
இது
இது வியாபாரத்துக்கு நான் கொண்டு போய் வேற சந்தையில விற்பேன்.
வேற சந்தையில போட்டுருவியா? சரி, ரைட். ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு நம்ம முடிஞ்சது?
அது ஆறு ரூபான்னு வாங்கினேன், இது பதினொன்று பதினொன்று ஐநூறு ஐநூறு.
ஆறு பதினொன்னு ஐநூறு, பதினேழாயிரம். ஜம்முன்னு போடுறது.
மாதிரி பொம்பளை கிட்டே போடும்.
ஆனா இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா? ஆ, பொட்டை குட்டியா கிடாவா? கிடா மாதிரி. ஒரு அஞ்சு மாசம் குட்டி இருக்கும்ண்ணா, பல்லு போடாத குட்டி. என்ன விலைக்கு நான் வாங்குனீங்க?
ஆறே முக்கால்.
ஆறே முக்கால். எவ்வளோ விலை குறைச்சிங்க வியாபாரிட்ட?
அது எட்டு ரூபா சொன்னாங்க.
சரி.
ஆயிரத்தி இரநூறு.
ஆ, தூள் கிளப்பிருக்கீங்கள. இந்த மதிப்பு எப்படி போட்டியா? இது இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணிக்கல எப்படி?
இடம் மதிப்பு தான், வளர்ப்புக்கு தான்.
ஆ, வளர்ப்பு வளர்ப்புக்குன்னா அந்த ரேட்டை க கணக்கு பண்ணிட்டியா?
வளர்ப்புக்கு.
சரி, எப்படி இருக்குண்ணா சந்தை இன்னைக்கு? ஆள் கூட்டமே இல்லாத மாதிரி இருக்கு.
ஆமாம், தெற்க கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ சரி, பிடிச்ச மாதிரி அமைஞ்சிட்டேனே. என்ன ஒரு குட்டி வாங்கிட்டு போயிருக்கீங்களா? என்ன கணக்கு?
வீட்டில் கிடக்கு.
வீட்டுல கிடக்கு, அதையும் சேர்த்து போட்டுக்கலான்னு பாக்கியா. ஆனா மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மூணு குட்டி, மூணு கடா தான்.
மூணு. மூணு கடா தானா? நல்லா பிடிச்சிருக்கீங்களா?
ஆ
எல்லாம் ஒண்ணு போல. பல்லு போடாத குட்டி மாதிரி இருக்கு.
ஆ பல் போட்டிருக்காது, போட்டிருக்கு.
பல்லு போட்டிருக்காது. சரி, மூணு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இருபத்தி அஞ்சு ரூபான்னு பிடிச்சி.
மூணும் சேர்த்து இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன இதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
நான் கோயிலுக்கு கோயில் கோயில் கட்டி ரெண்டு குட்டி கோயில் கட்டி.
கோயிலுக்குன்னு இப்போமா ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சா?
அதனால அது ரெண்டு மாதம் ஆறு மாதம் ஆகணும். மாடசாமி மாடசாமி கொண்டா இரும்பு அடிக்கும்.
ஆறு மாசம் ஆகும். ஏன் ஆறு மாசம் கழிச்சு பிடிக்காம இப்பவுமே பிடிச்சி பிடிய?
வளர்க்கணும்ல.
ஏன்னா இந்த டைம்ல விலை கூட இருக்கும்னு சொல்லுவாங்களே.
ஆமாம், இப்போ இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ வளர்க்கணும்ல.
ஆ வீட்டுல வளர்த்து தான் கொண்டு போகணும்.
கோயிலுக்கு கோயிலுக்கு
இருபத்தி அஞ்சுனா இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா இல்ல குட்டி பிடிச்சிருக்கியா அப்படின்னா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, அதான் வாங்கி
குட்டி பிடிச்சிருக்கு. எவ்வளவு விலையா குறைச்சிங்க அவங்க சொன்ன விலையில இருந்து?
குறைக்கிறது வழி. அவங்க சொன்னது இருபத்தி ஆறு இருபத்தெட்டு சொன்னாங்க.
சரி, குட்டி ரெண்டு என்ன குட்டினே?
நான் குறைச்சி.
கிடா குட்டி ரெண்டுமே கிடா.
ரெண்டுமே கடா குட்டி. குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு ப பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்ண்ணே.
பால்
சரி, ஆட்டுக்கு பல்லுலாம் எப்படிண்ணே இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டாயிரம்.
ஆ
இந்த ரெண்டு குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு என்ன ரீசன்? இதை வாங்கினா நமக்கு என்ன லாபம்? பதினெட்டாயிரம் போட்டிருக்கோம், போட்ட காசை நம்ம எடுக்கணும், ஏதாட்டும் ஒரு திட்டத்துல தான் வாங்கியிருப்பீங்க. என்ன திட்டம்?
ஆமாம், ஒரு நாலு மாதத்துல இந்த குட்டி வளர்ந்து வித்துடலாம்.
ஆ ஓரளவு நம்ம அசலை தேத்தி எடுத்துடலாமா?
அசல்ல தேத்திடலாம்.
ஆ நாலு கிடா. இதெல்லாம் என்ன தேவைக்காண்டி வாங்கியிருக்கீங்க?
கறிக்கடை
கறிக்கடைக்கு. எப்படி இருக்கு கறிக்கடைக்காரங்களுக்கு சந்தை? எப்படி இருக்கு? விலைகள்லாம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு,
ஆ ஏன்னா பொங்கலை ஒட்டி இருக்க விலை கொஞ்சம் கூட்டி தான் இருக்கு.
கூட்டி தான் இருக்கு.
சரி, இதெல்லாம் ஆவரேஜா ஒரு கடை வந்து என்ன ரேட்டுனா உங்களுக்கு?
ஆவரேஜா கிலோவுக்கு தொள்ளாயிரம் ரூபா ரேட்டு.
தொள்ளாயிரம் ரூபா வந்துருது. கறி ரேட்டு தொள்ளாயிரம் ரூபா வந்துருது.